கடலூர் மாவட்டத்தில் வந்து போதைப் பொருட்களுக்கு எதிராக அதாவது குறிப்பாக கஞ்சாவின் கஞ்சாவுக்கு எதிராக பல சோதனைகள் செய்து பறிமுதல் செய்திருக்கிறோம் கடந்த வருடம் பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பது கிலோ கஞ்சா பறிமுதல் செய்திருக்கிறோம் நம்ம மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா அதர் அதாவது ஆந்திரா ஒரிசா போன்ற மாவட்டங்கள்லேருந்தான் நமக்கு இங்கே வரும் ஸோ இங்கே யார் வந்து அதை வாங்கி விற்பனை செய்கிறார் அப்படின்றத நோக்கொண்டு நம்ம அவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுத்து வருகிறோம் அதன் ஒரு பகுதியாக இந்த இந்த டீம் இந்த டீமை வந்து ஃபாலோ பண்ணி துணை கண்காணிப்பாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் ஆய்வாளர் வீரமணி மற்றும் உதவி ஆய்வாளர்கள் மாதேஸ்வரன் தவச்செல்லம் ஆகியோர் கொண்ட தனிப்படையை வந்து ரொம்ப நாளாக ஃபாலோ இருந்தாங்க இங்கே யாருக்கு சப்ளை பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்து அவர்கள் மூலமாக ஒடிசாலேருந்து ஒரு ரெண்டு பேர் வந்து இங்கே கொடுக்குறதா வந்து தகவல் கிடைத்தது அதன் பேரில் வந்து இன்றைக்கி மார்ச் கேட் பக்கத்தில் அதிகாலை வந்து இந்த ஒடிசாலருந்து வந்த அபிலேஷ்குமார் அவர்களுடன் வந்த லாலிசா இரண்டு பேர்ட்ட வந்து இந்த கஞ்சா பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது இது வந்து இருபத்தி ஒரு கிலோ இது யார் யாருக்கு சப்ளை பண்ணுறாங்கன்னு அவர்கள் கொண்ட அவர்கள் சொன்ன அவர்களை விசாரணை செய்தன் பேரில் குட்டி தேவா சுதாகர் மண்டையோடு சந்துரு ஸோ இந்த மூணு பேருக்கு நெய்வேலி பகுதிகளிலையும் அதுபோல் ஜீவா என்ற நபர் பன்ரோட்டி பகுதியை சார்ந்தவர் அவருக்கும் சப்ளை செய்கிறதாக தகவல் கிடைத்தது இப்போ அவங்க நாலு பேரையும் பிடித்து வைத்திருக்கிறோம் இந்த கஞ்சாவோடு அவங்க எப்படி பேக்கெட் போடுறாங்க அப்படின்றதையும் நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம் ஸோ இது போல் வந்து இந்த போதைப் பொருட்கள் குறிப்பாக கஞ்சா வந்து நம்ம மாவட்டத்தில் அங்கங்கே இந்த கிராம் கணக்கில் வந்துக்கிட்டு இருக்காங்க பட் வர்றது பூரா வந்து ஒடிசா அல்லது ஆந்திரா மாநிலத்தில் இருந்து ஸோ இனி வேறு ஏதாவது நெட்ஒர்க் இருக்கா அப்படின்றதையும் நம்ம விசாரணை செய்துட்டு வரோம் இந்த பிடிபட்டவர்களிடமிருந்தும் மற்றவர்களிடமிருந்தும் இந்த புரோக்கராக செயல்பட்டவர்களும் விசாரணை செய்யப்பட்டு வருகிறேன் இல்லை காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் மட்டும் ஐந்து வழக்குகள் வந்து கமர்ஷியல் குவாண்டிட்டி இருபத்தி ஓரு கிலோவுக்கு மேலே ஒரு தடவை முப்பது முப்பத்தஞ்சு ஐம்பது கிலோ வரைக்கும் நம்ம போட்டிருக்கோம் போட்டவங்க இப் நான் சொல்கிறேன் நூற்றி இருபது பேர் இனி ஜெயிலில் தான் இருக்காங்க அந்த புரோக்கர்ஸ் பயணம் செயல்பட்டோம் அது இல்லாமல் சில பேர் வந்து இனி வெளியே இருக்காங்க அவங்கள வந்து தலைமறைவாக இருந்தாங்க அவங்கள தேடும் பொருட்டு தான் பட் மா கஞ்சாவின் புழக்கம் வந்து முந்தைய விட நல்லா கட்டுப்பாடாக இருக்கிறது வர வர நமக்கு தகவல் கிடைத்துவிடும் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நம்ம அரச கடலூர் மாவட்டத்தில் வந்து போதைப் பொருட்களுக்கு எதிராக அதாவது குறிப்பாக கஞ்சாவின் கஞ்சாவுக்கு எதிராக பல சோதனைகள் செய்து பறிமுதல் செய்திருக்கிறோம் கடந்த வருடம் பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பது கிலோ கஞ்சா பறிமுதல் செய்திருக்கிறோம் நம்ம மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா அதர் அதாவது ஆந்திரா ஒரிசா போன்ற மாவட்டங்கள்லருந்தான் நமக்கு இங்கே வரும் ஸோ இங்கே யார் வந்து அதை வாங்கி விற்பனை செய்கிறார் அப்படின்றத முதற்கொண்டு நம்ம அவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுத்து வருகிறோம் அதன் ஒரு பகுதியாக இந்த இந்த டீம் இந்த டீமை வந்து ஃபாலோ பண்ணி துணை கண்காணிப்பாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் ஆய்வாளர் வீரமணி மற்றும் உதவி ஆய்வாளர்கள் மாதேஸ்வரன் தவச்செல்லம் ஆகியோர் கொண்ட தனிப்படையை வந்து ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க இங்கே யாருக்கு சப்ளை பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்து அவர்கள் மூலமாக ஒடிசாலருந்து ஒரு ரெண்டு பேர் வந்து இங்கே கொடுக்குறதா வந்து தகவல் கிடைத்தது அதன் பேரில் வந்து இன்றைக்கு மார்ச் கேட் பக்கத்தில் அதிகாலை வந்து இந்த ஒடிசாலருந்து வந்த அபிலேஷ்குமார் அவருக்குடன் வந்தால் லாலிசா இரண்டு பேர்கிட்ட வந்து இந்த கஞ்சா பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது இது வந்து இருபத்தி ஒரு கிலோ இது யார் யாருக்கு சப்ளை பண்ணுறாங்கன்னு அவர்கள் கொண்ட அவர்கள் சொன்ன அவர்களை விசாரணை செய்துன்னு பேரில் குட்டி தேவா சுதாகர் மண்டையோடு சந்த்ரு ஸோ இந்த மூணு பேருக்கு நெய்வேலி பகுதியிலையும் அதுபோல் ஜீவா என்ற நபர் பன்ரோட்டி பகுதியை சார்ந்தவர் அவருக்கும் சப்ளை செய்கிறதாக தகவல் கிடைத்தது இப்போ அவங்க நாலு பேரையும் பிடித்து வைத்திருக்கிறோம் இந்த கஞ்சாவோட அவங்க எப்படி பாக்கெட் போடுறாங்க அப்படின்றதையும் நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம் ஸோ இதுபோல் வந்து இந்த போதைப் பொருட்கள் குறிப்பாக கஞ்சா வந்து நம்ம மாவட்டத்தில் அங்கங்கே அந்த கிராம் கணக்கில் விற்றுக்கிட்டு இருக்காங்க பட் வர்றது பூரா வந்து ஒடிசா அல்லது ஆந்திரா மாநிலத்திலேருந்து ஸோ இனி வேறு ஏதாவது நெட்வொர்க் இருக்கா அப்படின்றதையும் நம்ம விசாரணை செய்துட்டு வர்றோம் இந்த பிடிப்பட்டவர்களிடம் இருந்தும் மற்றவர்களிடமிருந்தும் இந்த புரோக்கராக செயல்பட்டவர்கள் விசாரணை செய்யப்பட்டு வருகிறது இல்லை காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் மட்டும் ஐந்து வழக்குகள் வந்து கமர்ஷியல் குவான்டிட்டி இருபத்தி ஒரு கிலோவுக்கு மேலே ஒரு தடவை முப்பது முப்பத்தஞ்சு ஐம்பது கிலோ வரைக்கும் நம்ம போட்டிருக்கோம் போட்டவங்க இப்பையும் நான் சொல்கிறேன் நூற்றி இருபது பேர் இனி ஜெயிலில் தான் இருக்காங்க அந்த புரோக்கர்ஸ் பெயரும் செயல்பட்டவர் அது இல்லாமல் சில பேர் வந்து இனி வெளியே இருக்காங்க அவங்கள வந்து தலைமறைவாக இருந்தாங்க அவங்கள தேடும் பொருட்டு தான் பட் ம கஞ்சாவின் புழக்கம் வந்து முந்தைய விட நல்லா கட்டுப்பாடாக இருக்கிறது வர வர நமக்கு தகவல் கிடைத்த விடும் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நம்ம அரசு